தெரிந்தோ தெரியாமலோ பெண்களுக்கு வந்து நம்ம ஏதாவது வந்து அநீதி இழைச்சிருந்தாலோ, பெண்களோட சாபத்துக்கு ஆளாயிருந்தாலோ, அல்லது பெண்கள் வந்து கண்ணீர் சிந்தக்கூடிய நிலைக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு செயலை வந்து நம்ம செஞ்சிருந்தாலோ, பெண்கள் வந்து மனம் வருந்தும்படி ஏதாவது செயலை நம்ம செஞ்சிருந்தாலும் நமக்கு வந்து பெண் சாபம் ஏற்படும். அந்த பெண் சாபமும் பெண்களுக்கு செய்த பாவங்கள் மற்றும் பழிகள் நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவயோகிநாதரையும் லட்சுமி நாராயணனையும் வழிபாடு செய்கிறப்ப பெண் சாபம் வந்து நமக்கு நீங்கிறதா வந்து சொல்லப்படுது. பெண் சாபம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்திலையுமே வந்து சிறந்து விளங்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த பெண் சாபத்தையே நீக்கக்கூடிய ஆலயமாக வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சதுர்கால பைரவரோட சன்னதியானது காணப்படுது. யுகத்துக்கு ஒரு பைரவராக வந்து இந்த ஆலயத்தில் வந்து சதுர்கால பைரவர் வந்து தோன்றியிருக்காங்க. வாங்க இப்போ இந்த சதுர்கால பைரவர்லாம் நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த சதுர்கால பைரவரோட சிறப்புகள்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சதுர்கால பைரவர்கள்லாம் முதல்ல வந்து நம்ம வந்து ஞான கால பைரவரை பற்றி பார்க்கலாம். நமக்கு வந்து ஞானத்தை வழங்கக்கூடிய குரு பகவான் வந்து இந்த பைரவருக்கு அருகில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.